வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறது செட்டிநாடு காஞ்சி காட்டன் சாரி தான். இந்த சாரியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடுத்துருக்க டிசைன் தான். இது வந்து கோர்வை பட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கோர்வை பட்டுல பார்டர்ல என்ன டிசைன் வருமோ அதே மாதிரியான ஒர்க்கு இந்த சாரிலையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது பியூர் காட்டன் சாரி தான். இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது காஞ்சி காஞ்சி செட்டிநாடு ரெண்டு காட்டனும் மிக்ஸ் ஆன ஒரு சாரி தான் இது. ஆஹ் இதுல நிறைய கலர் இருக்கு. நீங்க வீடியோவை ஃபுல்லா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோல கொடுத்துருக்க நம்பருக்கு, டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி பார்த்தீங்கன்னா நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதுல வந்து மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஃப்ரீ தான். உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும்னா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், வேண்டாட்டா நீங்க அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பட்டு சாரியோட லுக்கு கொடுக்கும். இதுல கொடுத்துருக்க அந்த பார்டர் வந்து பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். அழகான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்த இதுல வரக்கூடிய சாரி எல்லாமே ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன்ல தான் இருக்கும். ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன்ல தான் கொடுத்துருப்பாங்க. அதனால உங்களுக்கு பாக்குறதுக்கு நார்மலா நம்ம காட்டன் சாரி எல்லா சாரியும் எப்படி பாக்குறோமோ அதே மாதிரிதான் இதுவும் உங்களுக்கு தோணும். ஆனா இது ரொம்ப சாஃப்டா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இது ஹண்ட்ரட் கவுண்ட் சாரி. இந்த சாரி வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு பிளவுஸ் மேட்சிங்கா வேணும் அப்படின்னா நீங்க கலம்காரி பிளவுஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இல்ல சாரி மட்டும் வேணும்னா சாரி மட்டுமே நீங்க வாங்கிக்க முடியும். இந்த சாரில ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. அதனால நீங்க மேட்சிங் பிளவுஸ் உங்ககிட்ட இருந்தா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்க வாங்கி தச்சுக்கலாம். இப்ப இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த ப்ளூ கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க. பச்சை கலர் மாதிரி தான் தெரியும், ஆனா அது ப்ளூ கலர் பார்டர்ல இருக்குது. அந்த மாதிரிதான் ஆஹ் நார்மலா எப்படி ஒரு காட்டன் சாரி ட்ரெடிஷ்னலா வருதோ அதே மாதிரி தான் இந்த சாரியும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டு இருக்கும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும், டெய்லி என்ன மாதிரிலாம் சாரி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் என்னென்ன வந்துட்டு இருக்கு அப்படிங்கறத நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு மற்றவங்களுக்கும் நமக்கும் ரேட்டு கம்பேர் பண்ணி கூட நீங்க நம்ம கிட்ட ஆர்டர் போட்டுக்க முடியும். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து ரெண்டுல இருந்து மூணு நாள்ல சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சாரியை நீங்க உங்க வீட்டுல வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க கிஃப்டா கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமா இதை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த சாரி அவ்வளவு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரி. சாரி அழகா மட்டும் இருக்காது, கம்ஃபர்டபுளாவும் இருக்கும். அதனால நீங்க தாராளமா வாங்கி நீங்க மத்தவங்களுக்கு கிஃப்டாவும் தர முடியும்.
மேக்ஸிமம் இதில் பா பார்க்கக்கூடிய பார்டர் வந்து ட்ரெடிஷ்னல் பார்டராக தான் இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.